வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அதாவது உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் ரெண்டும் சேர்த்து ஒரு நல்ல ரெசிபி. கொஞ்சம் எண்ணெய் போட்டு ரெண்டு பச்சை மிளகாயை ஸ்லிட் பண்ணி போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நிறைய எண்ணெய் விட மாட்டோம், ஒரு டேபிள் ஸ்பூன் தான் விட்டுருக்கேன் நான். உப்பு போடுறோம், காரப்பொடி, மஞ்சப்பொடி. தண்ணீரே விட வேண்டாம், அதில் நானே அது கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பிண்டி சேர்க்கலாம். டூ மினிட்ஸ் ஆகட்டும். உருளைக்கிழங்கு ஓரளவு சாஃப்ட் ஆகிடுது. ஒரு தக்காளி, டூ ஹண்ட்ரட் கிராம் வெண்டைக்காய் நல்லா அடி ஒட்டாமல் கிளறி அதை ஒரு மூடி வச்சு மூடிடணும். நம்ம திறந்து பார்க்கறதுக்கப்புறம் அதில் நம்ம வந்து தேவையான மசாலாலாம் கொஞ்சம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டு நல்லா என்ஹான்ஸ் ஆகிடும். ஜீரகப்பொடி, கொஞ்சமாக தனியா பொடி, கரம் மசாலா வேணாலும் போடலாம். நான் வந்து சோலே மசாலா போடுறேன். மெல்ட்டால உப்பு தூவி ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறோம். இந்த சப்ஜி பண்ணுறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃபயரில் பண்ணினோன்னா எண்ணெய் கம்மியாக அண்ட் ரொம்ப டேஸ்டியாக நல்லா தானே இது குக்காகி வந்துடும். அருமையான வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு ஆலு பிண்டி.